நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லலாம். அதாவது நம்ம பாரதி அவங்க ஃபேமிலி எல்லாம் வந்து கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்திருக்காங்கல்ல, அவங்கள வந்து பயங்கரமாக அவமானப்படுத்தி விட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். பயங்கரமான சண்டையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாரதி அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து ஒரு இடத்துக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா அந்த வீடு வந்து ஒரு பாழடைஞ்ச வீடாக இருக்குது. இதை பார்த்தோன்னே என்னடி வீடு இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மரகதம் சொல்கிறாங்க. தனம் சொல்கிறாங்க, ஆமாம்மா என்னமோ பணக்காரங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க, இங்கே பார்த்தா அவங்க கெஸ்ட் ஹவுஸ் என்னம்மா இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அந்த கெஸ்ட் ஹவுஸில் வந்து ஒரே ஒரு வேலைக்காரம்மா மட்டும் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த வேலைக்காரம்மா மட்டும் வாங்க வாங்க எங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆதி அவங்க கல்யாணத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி சரி வாங்க தங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு உள்ளே பார்த்தா உள்ளே கூட்டலை பெருக்கலை ஒன்றும் செய்யலை. ஒரு சுவத்தில் மாட்டி இருக்கிற ஃபோட்டோ கூட அங்கங்கே தொங்கிக்கிட்டு இருக்குது. வீடு வந்து யாருமே யூஸ் பண்ணாத வீடு, அப்படி அந்த வீடு மாதிரி இருக்குது. விறுவிறுன்னு வந்து நம்ம பாரதிக்கும் என்னடா வீடு ஆதி இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்க மாட்டாரே, என்ன இதில் ஏதோ தப்பு நடந்திருக்கு போலே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே வந்து அவங்க வராங்க. அந்த கட்டில் இருக்கிற பெட்டு கூட தூசியாக இருக்குது, ஒன்றுமே தட்டாமல் அப்படியே இருக்குது. விறுவிறுன்னு நம்ம பாரதி வந்து அந்த ரூமுக்குள்ளே போய் அந்த கட்டில் வந்து பேக்கை வைக்க போகிறாங்க. அந்த வேலைக்காரம்மா வந்து வராங்க. ஏம்மா எங்கே வர, ஒழுங்காக வெளியில் போம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஷாக்காகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து தனம் மரகதம் வந்து வந்துடுறாங்க. நாங்கள் எதுக்கு வெளியில் போனோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. உடனே அந்த வேலைக்காரம்மா வந்து சொல்கிறாங்க, இது வந்து ஏதோ சீமையில் ஏதாவது பொண்ணு வரப்போதான், அந்த பொண்ணோட ரூம்பு, நீங்கள்லாம் வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் மரகதம் சொல்கிறாங்க, அந்த கல்யாண பொண்ணே இவ தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மேலே இங்கேயும் அந்த வேலைக்காரம்மா பார்த்துட்டு, ஓ அப்படியா, என்ன குழந்தை குட்டியோட பிடிச்சிட்டார் போலயே முதலாளி, அப்படி இருப்பார், கடைசியில் இங்கே வந்து மாட்டிக்கிட்டாரே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தனம் வந்து சொல்கிறாங்க, ஏம்மா என்னம்மா அவங்க பேச்சே சரியில்லை, நீங்கள் பேசுகிறதே சரியில்லைம்மா, பிடிக்கலம்மா, வந்ததுலேருந்து எங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன குறை சொல்கிறேன், நடந்தது தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்படி தான் குழந்தை குட்டியோட தான் பிடிச்சிருக்காரு, எங்களோட முதலாளி எப்படிப்பட்டவர், எப்படி இருப்பார், கம்பெனியில் எப்படிலாம் இருப்பார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே மரகதம் சொல்கிறாங்க, இங்கே பாருமா நாங்களும் ஒன்றும் குறைஞ்சவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நீங்கள் யார் அப்படின்னு ஒரு சண்டை வந்து பயங்கரமாக முத்திடுச்சு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா ரத்னம் அதுக்கடுத்து மணியெல்லாம் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.